தர்மம், கோயிலுக்கு செய்யும் செலவு. நல்லா யோசிச்சு பாருங்க. பழைய துணி வேணும், பழைய துணி வேணுமா, இருக்காம்மா உங்கள் வீட்டில் அப்படின்ட்டு வந்து அநாத ஆசிரமத்துலேருந்து வந்து கேட்குறாங்க. அரிசி இருந்தால் தாங்கம்மான்ட்டு. நம்ம கோயிலுக்காக இப்போ ஐயப்பன் கோயிலே எடுத்துங்க. என்னை பொறுத்தளவுக்கு ஐயப்பன் கோயிலுக்கு தான் அதிகப்படியான செலவாகுது. ஏன்னா எங்கள் வீட்டில் செலவு பண்ணுறாங்க இல்லையா, நான் கூட கேட்பேன், வீட்டில் நிறைய வந்து செலவு இருக்குது, அதை விட்டுட்டு ஐயப்பன் கோயிலுக்கு ஏன் இவ்வளோ செலவு பண்ணுற அப்படின்னு நான் கேட்பேன். ஏன்னா நம்ம வீட்டு பிரச்சனையே வந்து பெருசாக இருக்கும்போது அந்த செலவு ஏன் எக்ஸ்ட்ரா தூக்கி போட்டுக்கிறீங்க அப்படின்னு கூட கேட்பேன். இது உண்மை தானே, நான் உண்மையை சொல்லி தானே ஆகணும், அதையும் வந்து காது கொடுத்து கேட்டு தானே ஆகணும் எல்லாரும். அதிகப்படியாக செலவாகுது, அதிகப்படியான அலைச்சல், அதிகப்படியான சாப்பாடு வீணாகுது. ஒரு பேர் ஒருத்தர் சாப்பிட்றாங்க, ஒருத்தர் சாப்பிட மாட்றாங்க, நடுவில் சின்ன சின்ன சண்டைங்க, எதனா ஒன்று வரதான் செய்யுது, எதனா ஒன்று வரதான் செய்யுது. அதனால மனசங்கடமும் ஏற்படுது. அது அனுபவ பாடம் இல்லையா, ஒரு சிலத்துலாம் அனுபவ பாடம். அதையும் வந்து காது கொடுத்து கேட்கணும் எல்லாரும். ஒரு ஐயப்பன் கோயிலுக்கு போனால் பத்தாயிரம் பன்னெண்டாயிரம் ஆகும். வேன் செலவு எல்லாமே எவ்வளோ ஆகும்னு நமக்கு தெரியாது. நானும் பெருசாக அதை கேட்டுக்க மாட்டேன். இருந்தாலும் ஆகும், நான் சொன்ன செலவு ஆகும். ஆனால் அநாத ஆசிரமத்துலேருந்து துணி இல்லை, அரிசி இல்லை, பருப்பு இல்லை அப்படின்லாம் வந்து கேட்குறாங்க. சாப்பிட்றதுக்கு குழந்தைங்க நைட்டுக்கு என்னங்க செய்யும், எதனா ஒரு கையில் இருக்கிறத தாங்க, இல்லைனா பழைய துணி இருந்தால் தாங்க அப்படின்ட்டு கேட்குதுங்க. நம்ம வந்து ஒரு அஞ்சாயிரம் செலவு பண்ணுறோன்னு வச்சுங்களேன், அநாத ஆசிரமத்துக்கு ஒரு மூணாயிரம் கொடுக்குறதுல தப்பு இல்லையா? சிவன் கோயில், முருகர் கோயிலுக்கு சும்மா மாலை எடுத்து போட்டுக்கிட்டு அப்படியே கூட ஐயப்பன் கோயிலாக இருந்தாலும், அதான் தமிழ்நாட்டில் இருக்கிற ஐயப்பன் கோயிலாக இருந்தாலும், முருகர் கோயிலாக இருந்தாலும், சிவன் கோயிலாக இருந்தாலும், யாழ்ப்பாணம் யாழ்ப்பாணம் முருகர் கோயில் தமிழர்களோட ஆதிக்கம் இருக்கணும். அங்கே வந்து ஸ்ரீ ஸ்ரீ சீமான் அவர்களோட பேர் எதிரொலிக்குது இல்லையா, அதனால கொஞ்சம் முக்கியத்துவம் கொடுங்க. ஏன்னா அவர் இயற்கைக்கு முக்கியத்துவம் கொடுத்துருக்காரு இல்லையா, அதையும் வந்து காது கொடுத்து கேட்கணும் இல்லையா. ஏன்னா அவரோட பேர் கோயிலில் எதிரொலிக்குதுன்னா அவர் இயற்கைக்கு அந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுத்துருக்காரு, பெண்களை கடவுளா பார்க்கறாரு. அதையும் வந்து காது கொடுத்து கேட்கணும். பெண்களை தீட்டுன்னு நினைக்கல, தெய்வமா நினைக்கிறார். தீட்டுன்னு நினைக்கிற எல்லாரையும் திட்டுறாரு. அதையும் வந்து காது கொடுத்து கேட்கணும், காது கொடுத்து கேட்கணும். அதே மாதிரி பிடிச்ச மாதிரி வாழ விடுங்க. கடவுள் மறுப்பா மறுப்பாளர்களும் இருக்கிறாங்க. அவங்கள வந்து அவங்களுக்கு ஏதோ அவங்க தன்னை உணரணும்னு நினைக்கிறாங்களோ அப்படின்னு யோசிக்கணுமே கண்டி, கடவுளை கும்பிடலன்னா அது நல்ல பொண்ணு கிடையாது, கடவுள் கடவுளை கும்பிடலன்னா குடும்பத்துக்கு செட் ஆகாது, அந்த மாதிரியான சுற்றி நிறைய பேர் நிறைய பேர் அந்த மாதிரியான ஒரு மனநிலையில இருக்கிறாங்க. பொட்டு வைக்கணும், கம்மல் போடணும், அதுதான் அழகானது. சில பேருக்கு கம்மல் போட பிடிக்கும், சில பேருக்கு கம்மல் போட பிடிக்காது, சில பேருக்கு பொட்டு வைக்க பிடிக்கும், சில பேருக்கு பொட்டு வைக்க பிடிக்காது. ஆனாலும் என் எங்கள் வீட்டுக்காரரை நான் கடவுளாக பார்ப்பேன், காலை தொட்டு கும்பிடுவேன். நைட் ஆனால் காலை தொட்டு கும்பிடுவேன் எங்கள் வீட்டுக்காரர். ஏன் என் வீட்டுக்காரர் எனக்கு சோறு போடுறாரு, எனக்கு சம்பாரிச்சு கொடுக்குறாரு, என்னை ராணி மாதிரி வச்சு பார்த்துக்கிறாரு. வீட்டுக்காரர் கட்டின புருஷன் கடவுள் மாதிரி, கட்டின புருஷன் கடவுள் மாதிரி. அதை எல்லா பெண்களும் காது கொடுத்து கேட்கணும். எப்போ வந்து தன்னோட கணவனை கடவுள் மாதிரி பார்க்குறீங்களோ அப்பதான் கணவனும் வந்து எந்த கஷ்டமா இருந்தாலும் ஒருவேளை தவறே செஞ்சாலும் விட்டு கொடுக்க மாட்டார், ஏத்துப்பார். தெரியாம தான் செய்யுது அப்படின்றத ஏத்துப்பார்.
அந்த மனநிலை எல்லா பெண்ணுக்கும் உருவாகணும். தன்னோட கணவனை கடவுளாக பார்க்கணும். அப்பதான் ரெண்டு பேருக்கும் மன ஒத்துமை வரும். மன ஒத்துமை வரும். ஒற்றுமை வரணும்னா கணவனை கடவுளாக பார்க்கணும். ஏன்னா நமக்காக வெளியில் போய் உழைச்சிட்டு வந்து சோறு போடுறாங்க இல்லையா, அதையும் வந்து காது கொடுத்து கேட்கணும் இல்லையா? அவங்களோட வேர்வை தண்ணி தானே நம்ம சாப்பாடாக தின்றோம். அதையும் வந்து காது கொடுத்து கேட்கணும், காது கொடுத்து கேட்கணும். ஆண்கள் தெய்வத்துக்கு சமானம். குடிக்கிறாங்கன்னா அது குடிகாரர்களோட தவறு கிடையாது, கவர்மெண்ட் ப்ராப்ளம். கவர்மெண்ட் செய்கிற தவறு. அதை கவர்மெண்ட்டு தான் திருத்தணும், கவர்மெண்ட்டு தான் திருத்தணும், கவர்மெண்ட்டு தான் மாற்றணும். போதைக்கு யாரும் அடிமை ஆகக்கூடாது. அதே மாதிரி தன்னை உணரணும். தன்னை உணரணும்னா தனக்குள்ளதானே தெய்வம் இருக்குது, அதையும் உணரணும். கோயிலுக்கு போகிறதும் தப்பு கிடையாது. கோயிலுக்கு போகாமல் இருக்கிறவங்கள குறை சொல்லக்கூடாது, குறை சொல்லக்கூடாது. அவங்கவுங்களுக்கு பிடிச்ச மாதிரி வாழ விடணும். குடும்ப பெண்ணுக்கு அழகே நல்ல மனம்தானே கண்டி கம்மலோ பொட்டோ கிடையாது. அதையும் வந்து காது கொடுத்து கேட்கணும்.